கைஸ், நம்ம இப்போ வந்திருக்கிறது தான் அருள்மிகு அழகு திரிபுர சுந்தரி ஆலயம். ஓகேங்களா? இப்போ எதுக்கு இங்கே கோயிலுக்கு வந்திருக்கோம்னா, மகர்வீனுக்கு இன்னைக்கு பர்த்டே. அவனுக்கே தெரியாது. அவனுக்கு சர்ப்ரைஸாக இங்கே கோயிலை அப்படியே விசிட் பண்ணிவிட்டு அவருக்கு வந்து கேக் கட்டிங் பண்ணலான்னு தான் இருக்கும். அவர் கோயிலுக்குள்ளே போய்கிட்டு இருக்காரு சாமி கும்பிட்றதுக்காக. ஓகேங்களா? நம்ம பார்க்கலாம் அவனோட சர்ப்ரைஸ் எப்படி இருக்குன்ட்டு. வேறு யாரும் இல்லை, கால பைரவர். அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே வீரபத்திரரும் இருக்காரு. ஆஞ்சநேயர் எப்படி இருக்காருன்னு பாருங்க. எவ்வளோ லிங்கம் இருக்குன்னு பாருங்க சாமி. இந்த கோயில் வேற எதுவும் இல்லை, மத்தூருங்கிற ஊர்ல இருக்கு. சோமேஸ்வரர் திருக்கோயில் மத்தூர். எவ்வளோ லிங்கங்கள் இருக்குன்னு பாருங்க கோயிலை சுற்றி. அவ்வளோ அமைதியாக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. மத்தூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கோயிலை நீங்கள் பார்த்தே ஆகணும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க கோயில். மத்தூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கோயிலை பார்த்துட்டு வாங்க. எங்களுக்கு இன்னைக்கு சிவபெருமான அருள் மகரின் பர்த்டே அன்னைக்கு எங்களுக்கு கிடைச்சிருக்கு. பஞ்சமுக கணபதி எப்படி இருக்காரு பாருங்க. சிவன் பாருங்க எப்படி அழகாக உட்காந்துருக்காருன்னு.
கைஸ் வாங்க போலாம்.
ஹயக்ரீவர். வேற என்னன்னு ஒண்ணுமே தெரியாம அமைதியாக சாமி கொண்டு போய்கிட்டு இருக்கான். பஞ்சமாதர்கள், தையல் நாயகி அம்மன், ஆதிபராசக்தி. செம்ம கோயிலுங்க. கண்டிப்பாக மத்தூர் வந்தீங்கன்னா இந்த கோயிலை பார்த்துட்டு போகணுங்க. இங்க பாருங்க, சீரடி சாய்பாபா முதற்கொண்டு ராகவேந்திரர் முதற்கொண்டு இந்த கோயிலில் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, ராமானுஜர், வள்ளலார், ஆதிசங்கரர், வராகி அம்மன், காஞ்சி மீனாட்சி, அப்படியே வந்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரி, அப்படியே வந்தீங்கன்னா மதுரை மீனாட்சி, மதுரை மீனாட்சி. பாருங்க, பாருங்க ரங்கநாத பெருமாள் எப்படி சூப்பராக ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற மாதிரி அருமையாக இருக்காரு பாருங்க. அப்படியே வாங்க, சிதம்பரேஸ்வரர், சிதம்பரத்தில் எப்படி இருக்காரோ அதே மாதிரி இருக்காரு.
காலந்தீஸ்வரர், அருணாச்சலேஸ்வரர் பாருங்க. திருவண்ணாமலையில் எப்படி இருக்காரோ அதே மாதிரி இங்கே பண்ணியிருக்காங்க. ஜம்புலிங்கேஸ்வரர் திருவானைக்காலில் எப்படி இருக்கோ அதே மாதிரி இங்கே பண்ணியிருக்காங்க. ஏகாம்பரேஸ்வரர் பாருங்க. பிரம்மா, பிரம்மா, துர்க்கை அம்மன். இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக மாத்தூர் வந்தீங்கன்னா அதை பார்க்காம போயிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க ஜி. எல்லாருமே வரணும். அருள்மிகு கஜலட்சுமி, மாஸ்கந்தர், சரஸ்வதி பாருங்க, அருமையா இருக்காங்க. பெருமாளை பாருங்க எப்படி வச்சிருக்காங்க. வேற யாரும் இல்லை, நம்ம ஆனந்தி தான். சரிங்களா? கூடிய நம்ம கூட வந்த எல்லாருமே வந்திருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா லம்போதர், ஜெயசூர்யா, நரசிம்மன், சரண் எல்லாருமே வந்திருக்கோம் அந்த கோயிலுக்கு. மாதிரி என்னோட பர்த்டே ஸ்பெஷல் இன்னைக்கு. பர்த்டே பேபி, பர்த்டே பேபி எப்படி வர்றாரு பாருங்க, எல்லாரும் கூட ஜம்முன்னு. Hi Maharin, happy birthday to you. Maharin, உன் பர்த்டே அன்னைக்கு இந்த கோயிலுக்கு வந்ததுக்கு நீ எப்படி ஃபீல் பண்ற?
ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன்.
நீ எதிர்பார்த்தியா எப்படி கோயிலுக்கு வருவோம், சிவன் கோயிலுக்கு வருவோன்ட்டு?
இல்லை.
Are you happy?
Yes.
This is your surprise. This is your surprise. Are you happy? Happy birthday to you.
Thank you.